Hi everybody, welcome to Raj Kitchens. இன்றைக்கி நம்மளுடைய டிப்ஸ் மிளகாய் தாங்க. மூணு விதமாக நம்ம வீட்டை பொறுத்த வரைக்கும் மிளகாய் வாங்குவேன். ஃபஸ்ட் ஒன் என்னென்னு கேட்டிங்கன்னா காரசாரமான மிளகாய், செகண்ட் ஒன் காஷ்மீர் மிளகாய், தேர்ட் ஒன் காரம் குறைச்சி உள்ள மிளகாய். இது மூணும் தனித்தனியாக நம்ம பட்ஜெட் போட்டு பண்ணும்போது சேவிங்ஸாக இருக்கும். ஃபஸ்ட் ஒன் காரசாரமான மிளகாய், சாம்பார், மீன் குழம்பு, வத்த குழம்பு, இது மூணுக்கும் தேவைக்கு தக்கன நம்ம எடுத்துக்கலாம். இப்படி எடுத்துக்கும் போது நமக்கு சேவிங்ஸும் வரும். நம்பர் டூ காஷ்மீர் மிளகாய். இது கலர்ஃபுல்லாக இருக்கும். அதாவது மீன் குழம்பு, வத்த குழம்பு இந்த மாதிரி வெரைட்டிஸுக்கு கொஞ்சமாக ஆட் பண்ணும்போது கலர் தூக்கி கொடுக்கும், பார்க்கும்போது சாப்பிடணுங்கிற ஆசை வரும். நம்பர் த்ரீ காரம் குறைச்சி உள்ள மிளகாய். இது பைசாவும் குறைச்சி வரும். செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா காரம் குறைச்சி இருக்கிறனால தாளிக்கிறதுக்கு சட்னி வகைராவுக்கு ஏற்ற வகையில் டேஸ்ட்டு நமக்கு தூக்கி கொடுக்க வசதியான மெத்தடில் இருக்கும். இந்த மிளகாயை பொறுத்த வரைக்கும் காம்புகளை கட் பண்ணிவிட்டு அலுமினிய பிளேட்டில் வெயிலில் வச்சு எடுத்தோன்னா பிளாக் மார்க் வராமல் இருக்கும்.